நான் அந்த ஓப்பன் சேலஞ்சாவே கொடுக்குறேன், நீங்களே ஒரு நடிகரை சூஸ் பண்ணுங்க, அந்த நடிகருக்கு இதே மாதிரி ரெடி பண்ணி பண்ணி பாருங்க, பண்ணிட்டாங்கன்னா நீங்க சொல்றதை நான் ஏத்துக்கிறேன். எம்ஜிஆர்ன்ற ஒரு நடிகராக நீங்க சொல்றீங்க, அவர் திமுக இருந்தாருன்னா திமுகவை விட்டுட்டு வெளியில வந்தாரு அப்படின்னா அப்ப மக்கள் எப்படி பார்ப்பாங்க? நேற்று வரைக்கும் திமுக ஆதரிச்சு பேசி இன்னைக்கு வந்து சீன் போட்டுக்கிறாரு. இன்னைக்கு இருந்தாலும் அன்னைக்கு இருந்தாலும் இன்னும் மக்களோட மனநிலை ஒண்ணுதான். என்ன சொன்னார் முதலமைச்சர்? நான் வந்தா ஊழல் செய்த ஒருத்தன் கூட வெளியில இருக்க முடியாது, ஒரு தனி அதாவது ஒரு ஒரு தனி நீதிமன்றத்தை அமைச்சு அதற்கு ஒரு இதை போட்டு இவங்க அத்தனை வழக்கையும் பார்த்துட்டு உள்ள போடுவேன். யார் போனாங்க உள்ள? என்ன கேஸ் போட்டீங்க? திமுக அதிமுக தான் பிடி. இது மக்கள் உணர்ந்துட்டாங்க. அதனாலதான் இன்னைக்கு ஏகோபித்த இவங்களுக்கு வந்து இது இருக்கு. இவங்க திட்டிக்கும் போது திட்டிப்பாங்க, மாப்பிள்ளை நீ திட்டுற மாதிரி என்ன திட்டு, நான் உன்னை திட்டுற மாதிரி திட்டிக்கிறேன், அவங்க ரெண்டு பேரும் சண்டைப்பா, இவங்களை நம்ம நம்பணும்னு போறாங்க. இந்த நாலு லட்சம் கோடிக்கு நீங்க வாக்குறுதி கொடுக்கணும், நாலு லட்சம் கோடிக்கான வாக்குறுதி நீங்க கொடுக்கல, எல்லாமே போய் எப்படியாவது ஆட்சிக்கு வரணும். உங்களோட சி உங்களோட எண்ணம் என்ன? மக்களிடம் பொய் பேசி அவங்களுக்கு ஆசையை தூண்டி அவர்களிடம் வாக்கு வாங்கி ஆட்சியில உட்காரணுன்ற எண்ணம் தானே தவிர உண்மையிலே தமிழ் சமுதாயத்தையும் தமிழ்நாட்டையும் மேம்படுத்தணுன்ற எண்ணம் கிடையாது. அது vijay நாக்கு கொடுக்குற செய்தி என்ன தெரியுமா? மக்கள், நான் உன் பின்னாடி நிக்கிறேன், உன்னை நம்புறேன், இவங்க ரெண்டு பேரும் ஏமாத்திட்டாங்க, நீ ஏமாத்த மாட்டேன் நம்புறன்ற நம்பகம் இருக்குல்ல, அந்த நம்பகத்தன்மை தான் இது எல்லாத்துக்கும் முதல் காரணமா நான் பாக்குறேன்.
எஸ்.
பாஜகவை பத்தி முதல்ல பாஜகவை தான் அடிச்சாரு. அவங்க தான் அப்படி ஏமாத்துறாங்க, துரோகின்னே சொல்லிட்டாரு. அவர் ஒரு நடிகரா மட்டும் இருந்தாருன்னா ஒரு போனை போட்டாருன்னா முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ அடுத்த நிமிஷம் எடுப்பாங்க, சார் எனக்கு ஒரு வேணும், உடனே செஞ்சு கொடுப்பாங்க. அவர் பிரதம மந்திரிக்கே போன் அடிக்க மாட்டார். The most powerful man. இன்னைக்கு அவர் இன்னைக்கு பவர்ஃபுல், அன்னைக்கு தான் அவர் பவர்ஃபுல். ஆனா இந்த மக்கள் ஓட்டு போடுவாங்கன்னு தெரியாது, என்ன பண்ண போறான்னு தெரியாது. இருந்தாலும் மக்களிடம் வந்து தான் சம்பாதிச்ச சொந்த காசையை செலவு பண்ணிக்கிட்டு வந்து நின்று இவ்வளவு பண்றாரு அப்படின்னா அப்ப உண்மையாவே இந்த மக்களையும் மண்ணையும் நேசிக்கிறாருன்னு அர்த்தம்.
thamizhtalks நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிரியதர்ஷினி. இன்னைக்கு நம்ம கூட எந்த ஸ்பெஷல் கெஸ்ட் இணைஞ்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாடு இளைஞர் கட்சியினுடைய நிறுவனரும் பொதுச் செயலாளருமான காமேஷ் அவர்கள் தான். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இரண்டாயிரத்து இருபத்தி ஆறுக்கான தேர்தல் களம் ரொம்பவே சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்குன்னு தான் சொல்லணும். Because அடுத்தடுத்து எல்லா அரசியல் கட்சிகளும் அவங்களுடைய தேர்தல் பரப்புரைன்றதை தொடர்ந்து இருக்காங்க. அந்த வகையில தமிழக வெற்றி கழகமும் அவங்களுடைய முதல் தேர்தல் பரப்புரையை திருச்சியிலிருந்து துவங்கி இருக்காங்க. இந்த தேர்தல் பரப்புரைன்றது எந்த அளவுக்கு சார் நடந்தது?
நேற்று நீங்களே பார்த்துட்டீங்க, மக்களே சேர்ந்து ஒரு மாபெரும் வெற்றி உலா. அதாவது எப்படி சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல vijay அண்ணா ஜெயிக்க போறத வந்து ஒரு மாபெரும் வெற்றி விழா நகர்வலமாக பல்லாக்குல தூக்கிட்டு ராஜாவை வந்து போர்ல ஜெயிச்சு வந்தான்னா அந்த ஊரே சேர்ந்து கொண்டாடணும்ல, மன்னன் ஜெயிச்சுட்டு வரும்போது. அந்த மாதிரி நேத்திக்கு நீங்கள் தடுத்தும் அந்த அரசாங்கம் தடுத்தும் மக்கள் நாங்கள் நடத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாபெரும் ரோட் ஷோ நடத்திட்டாங்க. ஸோ அது வந்து இது வந்து அது மட்டும் இல்லை, தொடர்ந்து பதிமூணு கிலோமீட்டர் அஞ்சு மணி நேரம் அவர் கூடவே வந்து அவர் இருந்த இடத்துல நின்று பேசிட்டு, அவர் காத்தால எட்டு மணிக்கு காலையில எட்டு மணிக்கு அவர் வீட்டை விட்டு கிளம்பும்போது, ஆனால் காலையில எட்டு மணிக்கே அந்த அவர் பேசுகிற இடத்துக்கு அவ்வளோ பேர் வந்து நின்னாங்க. ஆனால் அவர் வந்து சேர்ந்து சாயந்தரம் மாலை நான்கு மணி ஆயிடுச்சு. அந்த நான்கு மணி வரைக்கும் அந்த கூட்டம் அப்படியே இருந்துச்சு. இது போக இரவு ஒன்பது மணிக்கு அரியலூர் போறாரு. அரியலூர்லயும் அதே கூட்டம் அப்படியே நிற்கிது, வந்த கூட்டம். அதை முடிச்சுட்டு நைட்டு ஒன்றரை மணிக்கு பெரம்பலூர் போறாரு. பெரம்பலூர்லயும் அதே கூட்டம் அப்படியே நிற்கிது. ஸோ இது எப்படி ஒன்று காட்டுதுன்னா, ஒட்டுமொத்த மக்கள் வந்து ஒரு மாபெரும் எழுச்சி, அதாவது வந்து ஒரு தன்னிகரற்ற தலைவனாக நமக்கு ஒருத்தன் இருக்கான் அப்படின்ற ஒரு நம்பகத்தன்மையை தான் காட்டுது. நீங்க பணம் கொடுத்து கூட்டம் வந்தா கூட நைட்டு ஒரு மணிக்கெல்லாம் யாரும் நிற்க மாட்டாங்க. கூட்டம் கூட்டமா நீங்க பாத்தீங்கன்னா அந்த பெரம்பலூர் அரியலூர்லாம் இங்க கூட ஓகேன்னு நம்ம சொல்றாங்க. பட் அங்க பாத்தீங்கன்னா கிராம மக்கள், குழந்தைகளோட பெண்கள், குடும்பம் குடும்பமா அப்படின்னு நின்றுட்டு நான் பார்த்தேன். ஸோ அது வந்து ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயமா இருக்கு. ரொம்ப என்ன கொடுக்குதுன்னா ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்குது. இன்னும் மேலும் ஒரு நம்பிக்கைத்தன்மை என்னன்னா, வரும் இருபத்தாறு வெற்றி வாய்ப்பு விஜயநாத் ரொம்ப ரொம்ப பிரகாசமா இருக்குன்றது காட்டுது.
சார், என்னதான் இவ்வளவு கூட்டம் கூடினாலும் ஸ்டார்டிங்ல இருந்து இப்போ வரைக்குமே ஒரே ஒரு இது மட்டும் இருந்துட்டே இருக்கு. அதாவது இந்த கூட்டம் எல்லாமே ரசிகர்கள் கூட்டம், தொண்டர்கள் கூட்டம் கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு பார்வை இருந்துட்டே இருக்கு. இந்த கூட்டம் எல்லாம் ஓட்டா மாறுங்களா?
இது தொண்டர்கள் கூட்டம் நாங்க சொல்லவே இல்லை, இது மக்கள் கூட்டம். தொண்டர்களுக்கும் மக்களுக்கும் ரசிகர்களுக்கும் மூணு பேருக்கு மூணு வித்தியாசம் இருக்கு. ரசிகர்கள் தொண்டன் ஆகலாம், மக்கள் தொண்டன் ஆகல. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு கேள்வி. நேற்று வந்த கூட்டம் எவ்வளோன்னு நீங்க பார்த்துருப்பீங்க, சரியா? பதிமூணு கிலோமீட்டர் அஞ்சு மணி நேரம் ஒருத்தன் நடந்து வரான் அப்படின்னா அவன் அஞ்சு நிமிஷத்துல போயிட்டு அவர் வாக்களிக்க மாட்டான். ரசிகன் அவன். ஒரு ரசிகன்ற அஞ்சு மணி நேரம் நிற்பானா சொல்லுங்க? சரி, நீங்க சொல்றீங்க. அதே மாதிரி நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் யாரா நிற்பாங்களா? நைட் ரெண்டு மணி வரைக்கும் யாரா நிற்பாங்களா? உங்களுக்கு தேவை என்ன? ரசிகர் கூட்டம் செல்ஃபி எடுக்கணும்னா நின்று செல்ஃபி எடுத்துட்டு போயிட்டே இருப்பான். நீங்க வேணா ஒரு ஒரு நான் அந்த ஓப்பன் சேலஞ்சாவே கொடுக்குறேன், நீங்களே ஒரு நடிகரை சூஸ் பண்ணுங்க, அந்த நடிகருக்கு இதே மாதிரி ரெடி பண்ணி பண்ணி பாருங்க. பண்ணிட்டாங்கன்னா நீங்க சொல்றதை நான் ஏத்துக்கிறேன். இது அப்படி கிடையாது. இது வந்து அதான் மறுபடியும் சொல்றேன்ல, இது வந்து மக்களிடம் பல வருடங்களாக, பல ஆண்டுகளாக, பல வருடங்களாக ஒரு மாற்றம் வேணும், போதும், இவங்க ரெண்டு பேரும் வேண்டாம், எனக்கு ஒரு புதுசான ஒருத்தன் வரணும், ஆனா அவன் எனக்கு நம்பகமாக இருக்கணும்னு இருக்குல்ல, அந்த நம்பகத்தன்மை தான் வெளியில காட்டும். நீங்க காசு கொடுத்தா கூட நைட் ஒரு மணிக்கெல்லாம் நிக்க மாட்டாங்க. அந்த டைமுக்கு வருவான், எவ்வளவு நேரம் பா அப்படின்னு கேட்பான். ஐநூறுரூபா கொடுக்குற, சரி எவ்வளோ நேரம் நீங்க நாலு மணி நேரம் நிக்கணும் வா, போய் நிற்பாங்க. நாலு மணி நேரம் முடிஞ்சா போயிட்டே இருப்பாங்க. மார்னிங் எட்டு மணிக்கு வந்துட்டு என்ன சாயங்காலம் மத்தியானம் மாலை நாலு மணி வரைக்கும் எவனும் நிற்க மாட்டாங்க. அதெல்லாம் தன்னெழுச்சியா வந்தால் தான் அதெல்லாம் நடக்கும். அது அதுதான் சொல்றேன்ல, எவ்வளோ நாள் நீங்க இந்த மாதிரி உருட்ட முடியுமோ உருட்டுவாங்க இவங்க. இது வந்து ரசிகர்கள் கூட்டம், விசில் அடிச்சாங்க கூட்டம், இவங்கெல்லாம் வந்து பார்த்துட்டு போவாங்க. நான் ரொம்ப சிம்பிளா கேட்குறேன், அந்த பதிமூணு கிலோமீட்டர் நடந்து வந்தாங்கல்ல கூடவே, அவன் ரசிகர்கள் கூட்டம் தானே சொல்றீங்க. ரசிகர்களுக்கு என்ன வேணும்? ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு போகணும், அவ்வளோதானே. செல்ஃபி எடுத்து போயிருக்கலாமே, கலைஞ்சிருக்கலாமே. கலையாம ஏன் பின்னாடி வந்துட்டே இருந்தாங்க அத்தனை பேர்?
அவர் நாலு மணிக்கு தானே வர்றாரு. நாலு மணி வர வரைக்கும் ரசிகன் வெயிட் பண்ணி போட்டோ எடுத்துப்பான். அதுக்காக நின்றுட்டு இருக்கான் அந்த நாலு மணி வரைக்கும். அவர் நைட் ஒன்பது மணிக்கு அங்கே போறாரு அரியலூருக்கு. நீங்க அரிய சென் திருச்சியிலேருந்து அரியலூருக்கு முப்பது கிலோமீட்டர் நாற்பது கிலோமீட்டர், ஒரு மணி முக்கால் மணி நேரம், தப்புனா ஒரு மணி நேரம் வச்சுங்க. அவர் போறதுக்கு மூணு மணி நேரம் ஆச்சு, மூன்றரை நாலு மணி நேரம் ஆச்சு.
அதே குற்றச்சாட்டு தான் சார் வைக்கிறாங்க.
அதுதான் சொல்ல வர மேடம், முடிச்சிருது. மூன்றரை நாலு மணி நேரம் ஆச்சு. என்ன தெரியுமா நடந்துச்சு? போற வழியில ஊர்கள் இருக்குல்ல, திருச்சியிலேருந்து அரியலூர் போற வழியில ஊர்கள் இருக்குல்ல, ஒரு ஒரு ஊரை அவர் தாண்டும் போது அந்த ஊர்க்காரங்க நிறுத்தி பூசணிக்காய் உடைச்சு அவரை பார்த்து கையசைச்சிட்டு எங்க ஊருக்கு வந்திருக்கீங்க, எங்க மண்ணுக்கு வந்திருக்கீங்கன்ட்டுன்னு தேங்காய் பூசணிக்காய் உடைச்சிட்டு அவர் கையசைச்சிட்டு அப்புறம் தான் அனுப்பிச்சு விட்றாங்க. இந்த மாதிரி ஸ்டேஜ் பை ஸ்டேஜ். அவர் ஏன் வந்து முடிஞ்சது வந்து நாலு மணிக்கு முடிஞ்சது, ஒரு நாலு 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 மணி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதில் திருச்சியில முடிஞ்சது. அவர் ஒன்பது மணிக்கு தான் ரீச் ஆகிறார் அரியலூர். ஏன் அஞ்சு மணி நேரமா? அஞ்சு மணி நேரத்துல இங்கே நம்ம திருச்சியே போயிடும், மதுரையே போயிடும் மேடம். சென்னையிலேருந்து மதுரை போயிடலாம் அஞ்சு மணி நேரத்தில். அஞ்சு மணி நேரத்தில் அவர் வந்து நாற்பது கிலோமீட்டர் தான் வந்திருக்காரு. நாலு மணிக்கு கிளம்புனாலும் ஒன்பது மணிக்கு திருவள்ளூர் தான் வந்து சேர. சரி, நடுவில் ஒன் ஹவர் கூட விட்டுருங்க. அவர் ஹால்ட்டு வண்டி எடுக்கல, சாப்பிட்டாரு, போனாரு, தூங்கினாரு, ஏதோ ஒன்று வச்சு. அப்போ கூட நாலு மணி நேரம், நாற்பது கிலோமீட்டருக்கு நாலு மணி நேரமா? அது அந்த ஹைவேஸ்ல அவர் போய் நின்று அந்த அரியலூர் பைபாஸ்ல இறங்கியிருக்காரு. அங்கேருந்து அந்த இடத்துல இருந்து ஊர்ல இருக்கிற பஸ் ஸ்டாப் கிட்ட போய் பேசணும். அண்ணாவோட சிலை இருக்கிற பஸ் ஸ்டாப் கிட்ட பேசணும். அது முக்கி முக்கி போனால் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர், ரெண்டு கிலோமீட்டர் வச்சுங்களேன். அந்த ரெண்டு கிலோமீட்டர் அவர் போறதுக்கு ஒன்றரை மணி நேரம் ஆச்சு. அப்ப வழி நெடுக மக்கள் கூட்டம் அந்த அரியலூர் பைபாஸே நிறுத்திட்டான். அவர் உடலை இன்ச்சு இன்ச்சா நகர்ந்துச்சு. ரெண்டு மணி நேரம் ஆச்சு அவர் போய் சேர்றதுக்கு. அப்ப பாத்துங்க எந்த அளவுக்கு இருக்குன்றது. இதான் நாங்க சொல்றோம், மக்களோட ஆதரவு ஏகோபித்ததா இருக்கிறதுனால தான் எல்லாரும் பைத்தியம்.
இந்த மக்கள் எல்லாருமே வந்து ஓட்டா மாறுவாங்களா?
இருபத்தாறுல பாருங்க, பின்ன ஓட்டு எம்ஜிஆருக்கு எப்படி மேடம் இருந்துச்சு? எம்ஜிஆருக்கு இதே மாதிரி கூட்டம் வந்துச்சா வரலையா? நீங்க நான்லாம் பிறக்கல இப்போ, கரெக்டா? ஆனா நான் பிறக்கல, நீங்க பிறக்கலன்னு தெரியாது, நான் பிறக்கல. அப்போ எம்ஜிஆர் இப்படிப்பட்ட ஒரு கூட்டம் எப்படி வந்துச்சு? அன்னைக்கு சொல்றாங்கல்ல, அவர் எங்க போனாலும் மக்களோட வெள்ளம் அப்படியே பேராண்டி நல்லா இருக்க பேராண்டி.
எம்ஜிஆர் ஆல்ரெடி திமுக கூட இருந்து அவங்க வந்து அரசியல்ல ஆல்ரெடி இருந்திருக்காங்க.
ம்
vijay வந்து புதுசா இப்பதான் அரசியல் கட்சியை துவங்கி புதுசா வந்திருக்காங்க.
ம்
அப்படின்னும் போது அவங்களுக்கு வர கூட்டம் வந்து ஓட்டா மாறுமான்ற ஒரு கேள்வி வருது இல்லைங்களா?
நீங்க அப்ப அப்பதானே கடுப்பாவாங்க. இப்போ நீங்க ஒரு இடத்துல இருக்கீங்க, அந்த இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போனீங்கன்னா நேற்று வரைக்கும் உட்கா இப்போ ரொம்ப சிம்பிளா அப்படி வச்சுக்கோங்க. இன்னைக்கு நான் வந்து vijay அண்ணாக்காக ஆதரவு வச்சு பேசிட்டு இருக்கேன். நாளைக்கு vijay அண்ணா விட்டு வேற யாருக்கும் பேச ஆரம்பிச்சேன்னா அப்போ மக்கள் என்ன எப்படி பார்ப்பான்? டே ஃப்ராடு பையன், நேற்று வரைக்கும் vijayக்கு ஆதரிச்சு பேசிட்டு இன்னைக்கு போயிட்டு வேற யாருக்கும் உட்காந்து பேசுற, காசு வாங்கிட்டு அந்த திருட்டு பையன், இப்படிதானே சொல்லுவோம். இதுதானே உண்மை, இப்படிதானே எல்லாருக்குமே புரியும். ஏன் விட்டா போனா நமக்கு தெரியாது. ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் எனக்கு அவனுக்கு அவருக்கு இருந்திருக்கலாம், அவங்க கட்சி கட்சியோட ஒத்து வராமல் இருந்திருக்கலாம், வெளியில வந்திருக்கலாம், வேற ஒருத்தரை கூட போய் நாங்கள் இப்போ ஆதரிச்சு போனோம்னா அப்ப நாளைக்கு இது நடக்கும்ல. அப்போ எம்ஜிஆர்ன்ற ஒரு நடிகராக நீங்க சொல்றீங்க, அவர் திமுக இருந்தாருன்னா திமுகவை விட்டுட்டு வெளியில வந்தாரு அப்படின்னா அப்ப மக்கள் எப்படி பார்ப்பாங்க? நேற்று வரைக்கும் திமுக ஆதரிச்சு பேசிட்டு இன்னைக்கு வந்து சீன் போட்டுங்கிறாரு. இன்னைக்கு இருந்தாலும் அன்னைக்கு இருந்தாலும் மக்களோட மனநிலை ஒண்ணுதான்.
எல்லோரும் அப்படிதான் சிந்திப்பார்கள். அப்ப எப்படி யோசிப்பாங்க, நான் நேற்று வரைக்கும் அங்க ஆதரிச்சான், இன்னைக்கு வந்து இங்க ஆதரிச்சிட்டு இருக்கிறான் அப்படின்னு தானே பார்ப்பாங்க. ஆனா அந்த இடத்துல அவங்க அப்படி பார்க்கல, ஒரு உண்மையை தன்மை பாருங்க. அதுதான் தலைவன். நீங்க ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு தலைவன் இந்தியா எப்படின்னா தலைவனை நோக்கி பயணிக்கிற கூட்டம், புரிஞ்சுக்கங்க. தலைவனை நோக்கி பயணிக்கிற கூட்டம். இவங்க ஆயிரம் சொல்லலாம், கொள்கைம்பாங்க, கோட்பாடும்பாங்க, எவனுமே அதெல்லாம் பார்க்க மாட்டான். நான் ரொம்ப சிம்பிளா உங்ககிட்ட கேட்கிறேன், நீங்க மூணு நாள் பட்னியா இருக்கிறீங்க, சாப்பிடல, உங்களுக்கு வந்து ஒரு டீ ரெண்டு பன்னு கொடுத்தா அது கரெக்டா இல்லை அப்படின்னா உங்க பக்கத்துல வந்து உட்காந்துக்கிட்டு, பிரியா மேடம் பெரியார் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா, சமத்துவ நீதியும் பெண்கள் உரிமை பத்தியும், அம்பேத்கர் அரசியல் சாசனம் என்ன தெரியுமா அப்படின்னு கொள்கையை பத்தி சொன்னீங்கன்னா நீங்க கேட்பீங்களா? பன்னு டீ வாங்கி சாப்பிடுவீங்க?
ஃபுட்டு தான்.
அவ்வளவுதான். இங்க மக்கள் எதிர்பார்க்கறது அவ்வளவுதான். எனக்கு நீ என்ன பண்ணுவ, என் வாழ்வாதாரத்தை என்ன பண்ணி கொடுப்ப, அதுதான் அண்ணன் வந்து தெளிவுபடுத்திட்டாரு முதல் மாநாட்டிலே. வாழ வீடு, வயிற்றுக்கு சோறு, வருமானத்துக்கு ஏற்ற வேலை. இதுக்கு மேல அவங்க எதுவும் எதிர்பார்க்கல. இதை தான் அவங்க எதிர்பார்க்கணும். இதை ஒரு சொசைட்டிக்கு, ஒரு சமுதாயத்துக்கு, இந்த மாவட்டத்துக்கு, இந்த மாநிலத்துக்கு செஞ்சு கொடுக்கணும் தான் மக்கள் எதிர்பார்க்குறாங்க. அதனால நேற்று அவர் பேசும்போது சொல்றாரு, நீங்க வாக்குறுதி கொடுத்தீங்களே, இந்த வாக்குறுதிகளை நீங்க ஏன் செய்யல? அப்போ மக்கள் நம்புறாங்க. திமுக விடியல் அரசுன்னு சொல்லி வரும்போது இதை நம்பி வாக்களிச்சுட்டு செய்யலன்ற போது தான் அவர் கேட்கிறார். அப்புறம் அதையும் என்ன சொல்றாரு, நான் வந்து அவங்களுக்கு வெத்து விளம்பரமாக சொல்றாருல, வெத்து விளம்பரம் தான் இதெல்லாம். அப்ப சொல்றாரு, என்ன சொல்றாரு, நாங்க வந்து அப்படி பண்ண மாட்டோம், மக்களுக்கு எது சாத்தியமோ, எது நாங்கள் சொன்னால் செய்ய முடியுமோ அதை மட்டும்தான் செய்வோன்றாங்க. நீங்க எல்லாத்தையும் விட்டுருங்க, ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம எடுத்துப்போம். அவங்க ஆனாலப்பட்ட நீட்டுக்கு சொன்னாங்க, செஞ்சாங்களா? சரி, நீட்டையே உருட்டிட்டு இருக்காங்கன்றாங்க. நான் இப்படியே வரேன். இப்போ நம்ம ஒரு வாக்குறுதி கொடுக்குறோம் மேடம், எதை வச்சு மேடம் வாக்குறுதி கொடுக்குறோம்? நம்ம நிதிநிலை அறிக்கை. இப்போ உங்க வீட்டுல நீங்க இருக்கீங்க, நீங்க எனக்கு ஒரு ஒரு உதாரணத்துக்கு நீங்க மேடம் எனக்கு ஒரு கடன் ஏதாவது பணம் கொடுங்க அப்படின்னு கேட்டேன்னா நான் கொடுக்க மாட்டேன், நான் கஞ்சம், நீங்க தாராள மனசு வச்சுக்கோங்களேன், நீங்க கொடுக்குறீங்க வச்சுக்கோங்க. நீங்க உங்ககிட்ட நான் கடன் கேட்டேன்னா நீங்க எப்படி கொடுப்பீங்க? உங்களோட பேங்க் பேலன்ஸ் எவ்வளவு இருக்கு, உங்க நிதி நிலைமை என்ன இருக்குன்னு கேட்டுட்டு நான் ஐயாயிரமோ பத்தாயிரமோ கேட்டேன்னா ஓகே என்னால பத்தாயிரம் ரூபாய் தர முடியும், இந்தாங்கன்னு தருவீங்க. உங்ககிட்ட நான் பத்து லட்ச ரூபா கேட்கறேன், சரி பத்து பத்து லட்சம் கூட உங்களால் கொடுக்க முடிய வசதி இருக்குன்னு வச்சுக்கோங்க, பத்து கோடி ரூபா கேட்கறேன், முடியுமா?
முடியாது.
யோசிப்பீங்க. அவ்வளோவா எப்படிங்க அப்படின்னா நிதிநிலை. ஒருவேளை நீங்க ஒரு ஆயிரம் கோடிக்கு அதிபதியா இருந்ததுன்னா பத்து கோடி ஒரு பெருசா இருக்கு. ஒவ்வொரு அப்போ நாலரை லட்சம் கோடி கடன் இருக்குது நம்ம தமிழ்நாடு அரசுக்கு. அப்படி இருக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நீங்க கொடுத்த ஐநூத்தி அஞ்சு தேர்தல் வாக்குறுதியில எதையுமே சாத்தியப்படுத்த முடியல அப்படின்னா நீங்க என்ன சொல்றீங்க? நிதிநிலை, தமிழகத்தின் நிதிநிலை, தமிழகத்தின் நிதிநிலைன்றீங்க.
இந்த குற்றச்சாட்டுகள் எல்லாமே
அப்போ அந்த தமிழ் இருங்க, நான் முடிச்சிடறேன் மேடம். தமிழகத்தின் நிதி நிலையை உணராமல் நீங்கள் கொடுத்ததெல்லாம் பொய் வாக்குறுதி தானே. அதை தான் அவர் சுத்தி காட்டுறாரு. நாங்க வந்தோம்னா எது சாத்தியம், மக்களுக்கு எதை செய்ய முடியுமோ அதை மட்டும்தான். மக்களோட நம்பிக்கை அதுதான். உங்களை வந்து நம்பி உட்காத்தி வச்சுட்டு கேட்கறான், நீ எனக்கு செஞ்சு கூட நான் ஓட்டு போடலன்னு சொல்றேன். புரிஞ்சுதா உங்களுக்கு? இப்போ சரி நீ எல்லாத்தையும் செய், அதுக்கப்புறம் நான் ஓட்டு போடுறேன்னு சொன்னானா? சொல்லல. அவன் உங்களை நம்பிட்டான், உன்னை நான் உட்காத்தி வைக்கிறேன் எனக்கு செஞ்சு கொடுன்றான். அப்ப அந்த நம்பகத்தன்மை இல்லாம ஒரு நம்பக மோசடி செய்றீங்கன்னு தானே அவர் சொல்றாரு. அவர் சொன்ன வார்த்தைகள், அவர் அரியலூர்ல பேசுனது கேட்டிருப்பீங்க, நைட்டு நாலு மணிக்கு பேசுனது, நாலு மணிக்கு சரியா கேட்கலன்னு சொல்லிட்டாங்க. சரி, அரியலூர் கிளியரா இருந்துச்சு. அதுல ஏதாவது ஒரு இடத்துல அவர் தவறாக பேசியிருந்தாருன்னா சொல்லுங்க, நம்ம அந்த அதுக்கு நீங்க கேள்வி கேளுங்க, அந்த கேள்வி நான் பதில் சொல்றேன். இப்போ எல்லாமே அப்ப நாலரை லட்சம் கோடி கடன் வச்சிருக்கீங்க. அந்த இடத்துல முதலமைச்சரா இன்று இருக்கிற முதலமைச்சர் அன்றைக்கு இருந்த எதிர்கட்சி தலைவர் என்ன சொன்னார்? இந்த ரொம்ப நிதிநிலை மோசமா இருக்கு, இதை வந்து அதிமுக அரசு கையாள தெரியல, நாங்கள் வந்தால் இந்த நாலரை லட்சம் கோடி கடனை அடைத்து மக்களுக்கு எல்லாம் செய்வோம் கரெக்டா அப்படின்னு ஒரு ஐநூத்தஞ்சு தேர்தல் வாக்குறுதி நீங்க செய்யறேன்னு சொன்னதை தான் நாங்க கேட்கிறோம். புதுசாலாம் ஒண்ணும் கேட்கல. பத்து கிலோ தங்கம் கொடுன்னு கேட்கல உங்ககிட்ட, எல்லார் வீட்டுக்கும் ஒரு இந்த கார் கொடுன்னு கேட்கல, பைக்கு கொடு கார் கொடு
இந்த குற்றச்சாட்டுகள் எல்லாமே ஏடிஎம்கே ஆல்ரெடி வச்சிருக்காங்க. அவங்க தனியா இதுக்குன்னு ஒரு வெப்சைட்
இல்ல. அதை தான் நானும் சொல்லிட்டு இருக்கிறேன், ரெண்டுமே திருடங்கள்ன்றேன்.
இது
இவன் அவனை இப்ப ரொம்ப சிம்பிள் மேடம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு முன்னாடி பரப்புரை எடுத்து பாருங்க, ஸ்டாலின் என்ன சொல்லியிருப்பாருங்க, இந்த அதிமுக அரசு collection corruption commission three C collection correction commission இதுதான் இவங்க அப்படின்னா. இன்னைக்கு எடப்பாடி என்ன பேசுறாரு, இந்த விடியாத திமுக அரசு வந்து கலெக்ஷன் கமிஷன் கரப்ஷன், இவங்களும் அவங்களதான் சொல்றாங்க, அவங்களும் சொல்றாங்க. சரி, இது எல்லாத்தையும் விட்டுருங்க, பணம் குணம் எல்லாத்தையும் விட்டுருங்க. என்ன சொன்னார் முதலமைச்சர்? நான் வந்தா ஊழல் செய்த ஒருத்தன் கூட வெளியில இருக்க முடியாது, ஒரு தனி அதாவது ஒரு ஒரு தனி நீதிமன்றத்தை அமைச்சு அதற்கு ஒரு இதை போட்டு இவங்க அத்தனை வழக்கையும் பார்த்துட்டு உள்ள போடுவாங்க. யார் போனாங்க உள்ள, என்ன கேஸ் போட்டீங்க? அப்ப ரெண்டு பேர் தான் மேடம் பி டீம். இவனுங்க திமுக அதிமுக தான் பி டீம். இது மக்கள் உணர்ந்துட்டாங்க. அதனாலதான் இன்னைக்கு ஏகோபித்த இவங்களுக்கு வந்து இது இருக்கு. இவங்க திட்டிக்கும் போது திட்டிப்பாங்க, மாப்பிள்ளை நீ திட்டுற மாதிரி என்ன திட்டு, நான் உன்னை திட்டுற மாதிரி திட்டிக்கிறேன், அவங்க ரெண்டு பேரும் சண்டைப்பா, இவனை நம்ம நம்பணும்னு போறாங்க. நேற்றுக்கு அதை தான் அவர் தெளிவுபடுத்துறாரு. இது வரைக்கும் அந்த அரசியல் கட்சிகள் எல்லாமே மாற்றத்தும் நாங்கள் தான் மாற்றம், திமுக அதிமுக மாற்றம், அதிமுக மதிமுக மாற்றம், மதிமுக பாஜக மாற்றம், எல்லாரும் மாற்றம் மாற்றம் தான் சொல்றாங்க. இங்க மாற்றம்ன்றது என்னன்னா, ஒரு போராட்டம் நடக்குதுன்னா, அதாவது ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அதுக்கு நாங்க போராடணும் அப்படின்றதுதான் எங்களோட மாற்றம். ஆனா விஜய்னா தீர்வு அரசியல் சொல்றாரு. தீர்வு நேற்றுக்கு பேசும்போது கூட சொல்றாரு, நான் தீர்வை நோக்கி பயணிக்கிறேன்றார். அவர் எல்லாரும் சொல்றாங்க இவர் திமுக எதிர்க்க வந்திருக்காரு, திமுக எதிர்க்க வர்றாருன்னு ஒரு நரேட்டிவ் செட் பண்ணாங்க. அவர் திமுக எதிர்க்க வர்றாரு. ஒட்டுமொத்த தமிழகத்தில் நடக்க வேண்டிய ஒரு ஒரு என்ன சொல்லலாம், ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு தமிழகம், ஒரு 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 மேம்பாகான மேம்படுத்தப்பட்ட சமுதாயம், மக்களோட பிரச்சனை இல்லாமல் ஒரு நார்மல் லைஃப் தான். இன்னைக்கு அந்த நார்மல் லைஃபே வாழ முடியாத அளவுக்கு ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு நீங்க மனுஷனே கடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
மரத்தை கொள்ளடிச்சிங்க, தண்ணீரை கொள்ளடிச்சிங்க, மண்ணை கொள்ளடிச்சிங்க, நீங்க மனுஷனே கொள்ளடிச்சிக்கிறீங்க. மனித வளமே இன்னைக்கு வந்து இதுவாயிட்டு இருக்கு குடிக்க வச்சு. ஸோ அப்போ இதெல்லாம் யோசிக்கும் போது அவர் ஒரு தீர்வு சொல்றாரு. நீங்க சொல்றாரு பாருங்க, தீர்வை நோக்கி பயணிக்கிறோம் நம்ம அப்படின்னு அவர் தெளிவுபடுத்துறாரு அந்த இடத்துல. அதை தான் நாங்கள் எடுத்து முன் வச்சுட்டே இருக்கோம். இப்ப இல்ல, ஆரம்பத்துல இருந்தே முன் வச்சுட்டு இருக்கிறது அதுதான். இவர்கள் இரண்டு பேருமே ஒரே குட்டையில ஊர்ன மட்டலாம். நாலரை லட்சம் கோடி கடன், நீங்க ஒன்பது லட்சம் கோடி கடன் கொண்டு வந்து நிறுத்திருக்கீங்க. நீங்க நாலரை லட்சம் கோடி கடன் இருந்துச்சுல, அப்ப நீங்க இந்த நாலரை லட்சம் கோடிக்கு நீங்க வாக்குறுதி கொடுத்துருக்கணும். நாலரை லட்சம் கோடிக்கான வாக்குறுதிக்கு நீங்க கொடுக்கல. எல்லாமே போய் எப்படியாவது ஆட்சிக்கு வரணும். உங்களோட சி உங்களோட எண்ணம் என்ன? மக்களிடம் பொய் பேசி அவங்க ஆசையை தூண்டி அவர்களிடம் வாக்கு வாங்கி ஆட்சியில உட்காரணுன்ற எண்ணம் தானே தவிர உண்மையிலேயே தமிழ் சமுதாயத்தையும் தமிழ்நாட்டையும் மேம்படுத்தணுன்ற எண்ணம் கிடையாது. அப்ப நாலரை லட்சம் கோடி கடன் இருக்கு. நீங்க இதுதான் நீங்க குற்றச்சாட்டு வச்சீங்க. நான் வேற எதை பத்தியும் பேசல. பணம் தான் இங்க, எக்கானமி தான் இங்க முக்கியம் நாட்டுக்கு. வரி கட்டுறா அந்த வரிக்கு என்ன பண்ணும்? அப்ப அந்த நாலரை லட்சம் கோடியில இதெல்லாம் செய்ய முடியாது உங்களுக்கு தெரியல. அப்ப பொய் பிரச்சாரம் ஃபர்ஸ்ட். சரி வந்தீங்க செஞ்சீங்க. இந்த நாலரை லட்சம் கோடியில நீங்க மேலும் கடன் வாங்காம நாலரை லட்சம் கோடிங்க, ஆனா அந்த நாலரை லட்சம் கோடியை நான் பார்க்காம நாலு வருஷமா காப்பாத்திட்டு இருக்கேன், அது சூப்பர். ஒன்பது லட்சம் கோடி கொண்டு வந்து நிறுத்திருக்கீங்க. அப்ப அவனுக்கும் உங்களுக்கு என்ன வித்தியாசம்? ரெண்டு பேரும் ஒண்ணு தானே. என்ன மாற்றம் கொடுத்துட்டீங்க? என்ன விடியல் கொடுத்துட்டீங்க? என்ன தீர்வு வந்துருச்சு உங்ககிட்ட இருந்து? உங்ககிட்ட இருந்து எதுவுமே வராதுன்றது தெளிவாகும் போதுதான் மக்கள் ஒரு மணி ஆனாலும் ரெண்டு மணி ஆனாலும் நின்று அவரை வந்து நான் இது வந்து என்ன காட்டுது தெரியுமில்ல, இது வந்து மக்கள் நம்பகத்தன்மையை அந்த தலைவன் கிட்ட காட்டுது. அது vijay நாக்கு கொடுக்குற செய்தி என்ன தெரியுமா? மக்கள் நான் உன் பின்னாடி நிக்கிறேன், உன்னை நம்புறேன், இவங்க ரெண்டு பேரும் என்னை ஏமாத்திட்டாங்க, நீ ஏமாத்த மாட்டேன் நம்புறன்ற நம்பகம் இருக்குல்ல, அந்த நம்பகத்தன்மை தான் இது எல்லாத்துக்கும் முதல் காரணமா நான் பாக்குறேன்.
இப்ப இருக்கிற அரசியல் வட்டாரத்துல எல்லாமே என்ன சொல்றாங்கன்னா, திமுகவை அவங்க நேரடியா அடிக்கிறாங்க. ஆனா ஏடிஎம்கேவியோ இல்ல bjp யோ அந்த bjp யை வந்து அடிச்சு பேசுறாங்க, பட் பொத்தாம் பொதுவா தான் பேசுறாங்களே தவிர அந்த அளவுக்கு அடிச்சு பேசல. ஒருவேளை bjp யோடைய பி டீமா vijay அவர்கள் இருக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு பார்வையுமே முன்வைக்கிறாங்க. இதுக்கு உங்களுடைய பதில் என்னவா இருக்கு?
இது உருட்டுறது யாரு? இது உருட்டுறது யாரு? திமுக தான் உருட்டுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கமலஹாசன் என்ன சொன்னார்? கமல் சார் எல்லாரும் அவர் பாஜகவின் பி டீம் பா டீம் பி டீம்னு சொன்னதே தயாநிதி மாறன் சார். அவர் அந்த சார் தான் சொன்னார், இவர் வந்து ஒரு பாஜக. இப்ப என்ன பி டீம் இல்லையா? அது இப்ப கூட சேர்த்துக்கிட்டீங்க, சீட்டு கொடுக்குறீங்க, கூட்டணி கட்சி சீட்டு கொடுத்து எம்பிக்கு கொடுத்துருக்கீங்க.
கூட்டணி கட்சி ஆகிட்டா
அதுவும் அப்போ உங்களை எதிர்த்தா அவங்க பாஜக பி டீம், எதுக்கல அப்படின்னா அவங்க வந்து உங்களோட உங்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டாங்கன்னா அவங்க உடனே அவங்க வந்து நேர்மையானவங்க, நல்லவங்க, உடனே மதசார்பற்ற கூட்டணிக்குள்ள வந்துட்டாங்க, வலதுசாரி சிந்தனை உள்ளவர்கள் இல்லை அப்படிம்பீங்க. உங்களுக்கு தெரிஞ்சது ஒண்ணுதான், அதாவது பாஜகவை பொறுத்த மட்டும் பாகிஸ்தான் எதிர்த்தா ஓட்டு, திமுகவை பொறுத்த மட்டும் பாஜக எதிர்த்தா ஓட்டு, இவ்வளவுதான். என்ன ஓட்டுனா மக்களோட ஒரு சைக்காலஜிக்கலான ஒரு விஷயத்த, ஏன்னா தமிழகத்தை பொறுத்த மட்டும் பாஜகக்கான ஒரு பெரிய ஆதரவு கிடையாது, அதை நிலைநாட்டி கொள்ளலாம். நே நேற்று பேசினாரா இல்லையா?
பாஜகவை பத்தி முதல்ல பாஜகவை தான் அடிச்சாரு.
Yes sir.
அவங்க தான் அப்படி ஏமாத்துறாங்க, துரோகின்னே சொல்லிட்டாரு. நம்ம வச்சு கழுத்த இருக்கிற துரோகிகளாக இருக்காருன்ட்டாரு. ஒரு பி டீமா இருக்கிறவங்க ஒரு கட்சியை பார்த்து துரோகின்னு சொல்லுவாங்களா? யாராவது சொல்லி பார்த்துருக்கீங்களா? சொல்ல வாய்ப்பு இல்லை. அவங்க தான் உருவாக்கி இருக்காங்கன்னா ஏண்டா உருவாக்கணும்னு நீ திட்டுவியாடான்னு கேட்பாங்க. உடனே அதுக்கு ஆ அதுதான் அவங்களோட பிளான், ராஜா தந்திரம்பாங்க. இதெல்லாம் வந்து உருட்டு பீப்புள். இரநூறுவா வாங்கிட்டு நீங்க நான் செக் பண்ணி பாருங்க, அவங்க பேங்க் அவங்களோட ஜிபேல இரநூறுவா கிரெடிட் ஆயிருக்கும் அவங்களுக்கெல்லாம். நானும் அப்படிதான் பாக்குறேன். இங்க ஒரு மனுஷன் அவர் நேத்தி தெளிவா சொல்றாரு, எனக்கு இல்லாத பணமா, இதுக்கப்புறம் நான் வந்து என்ன சம்பாதிக்க போறேன், எல்லாத்தையும் பார்த்துட்டேன். இன்னும் அவர் முப்பதாயிரம் கோடி சம்பாதிக்கிற அளவுக்கு அவருக்கு திறமை இருக்கு. இன்று நான் மறுபடியும் சொல்றேன், அடுத்து இப்ப எல்லாருக்கும் தெரியும் உச்ச நட்சத்திரம்னு. ஒரு படத்துக்கு இரநூத்தம்பது கோடி ரூபா வாங்குறாரு. ஒரு வருஷத்துக்கு ரெண்டு படம் நடிச்சாருன்னா ஐநூறு கோடி. பத்து வருஷத்துக்கு என்னாச்சு? வெறும் பத்து வருஷம் வச்சுக்கோங்க, பத்து வருஷம் அதுக்கு மேலேயே இருப்பார், இருந்தாலும் பத்து வருஷம் வச்சுக்கோங்க. அவரை பார்த்தா ஐம்பது வயசு யாருமே சொல்ல மாட்டாங்க. ஒரு இருபத்தஞ்சு முப்பது வயசு இளைஞர் மாதிரி இருக்காரு. இன்னைக்கு ஒரு காலேஜ் ஸ்டூடெண்டாவே நடிக்கலாம், அந்த லெவலில் தான் இருக்காரு. பட் ஸ்டில் வச்சுங்க பத்து வருஷம் ஐயாயிரம் கோடி ரூபாய் ஆச்சு. ஐயாயிரம் கோடி சும்மா வீட்டில் தூங்காது, இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஒரு மூணு மடங்கு நாலு மடங்கு அஞ்சு மடங்கு அது டெவலப் இதுவாகும், ரிட்டர்ன் ஆகும். அப்போ இருபதுலேருந்து இருபத்தஞ்சாயிரம் கோடி ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய ஒரு மனுஷன் அது நட அதை விட்டுட்டு தூக்கி போட்டுட்டு இந்த மக்கள் ஓட்டு போடுவானா ஓட்டு போடுவானான்னு தெரியாது, வெயில நின்றுக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு தெரு தெருவா அலைஞ்சிக்கிட்டு. இப்போ பார்த்தீங்களா ஃபுல் அவர் எதுக்கு அலையும்? எனக்கு என்ன இன்னைக்கு தான் அவருக்கு கஷ்டம். அவர் ஒரு நடிகராக மட்டும் இருந்தாருன்னா ஒரு ஃபோனை போட்டாருன்னா முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ அடுத்த நிமிஷம் எடுப்பாங்க. சார் எனக்கு ஒரு வேணும், உடனே செஞ்சு கொடுப்பாங்க. அவர் பிரதம மந்திரிக்கே ஃபோன் அடிக்கலாம். The most powerful man. இன்னைக்கு அவர் இன்னைக்கு பவர்ஃபுல், அன்னைக்கு தான் அவர் பவர்ஃபுல். ஆனால் இதெல்லாம் தூக்கி போட்டுட்டு அவர் வர்றாரு அப்படின்னா அவர் வாழ்ந்த சொர்க்க வாழ்க்கை, சொர்க்க வாழ்க்கை அது தூக்கி போட்டுட்டு எல்லாருமே ஒரு படி மேலதான் போகணும். புரியுதுங்களா? இன்னைக்கு நீங்க இருக்கீங்க எடுக்கிறீங்கன்னா உங்களோட கனவு திட்டம் என்ன? அடுத்தது நான் ஒரு சேனல் ஆரம்பிக்கணும், ஒரு மீடியா, ஒரு யூடியூப் சேனல் ஆகணும். அந்த யூடியூப் சேனலுக்கு அடுத்தது என்னவா இருக்கும்? ஒரு மீடியா ஆரம்பிக்கணும். ஒன்னொன்னா போயிட்டே இருக்கும். நீங்க ஃபர்ஸ்ட் ஆசிரியர் ஆகணும்னு நினைப்பீங்க, அதுக்கப்புறம் மீடியாவுக்கு போகணும். அந்த மாதிரி இன்னைக்கு அவரு மேலே போயிருக்காரு, அதுக்கு மேலதான் போக பார்ப்பாங்க. இன்னைக்கு அவர் இந்தியா ஃபுல்லா தெரியுது, அடுத்தது ஹாலிவுட் போகணும் அப்படின்னு தான் எல்லாருமே யோசிப்பாங்க. ஆனா அதை விட்டுட்டு கீழே இறங்கி வர்றாரு அவருடைய இதுல இருந்து. இந்த மக்கள் ஓட்டு போடணும்னு தெரியாது, என்ன பண்ண போறான்னு தெரியாது. இருந்தாலும் மக்களிடம் வந்து தான் சம்பாதிச்ச சொந்த காசையை செலவு பண்ணிக்கிட்டு வந்து நின்று இவ்வளவு பண்றாரு அப்படின்னா அப்போ உண்மையாவே இந்த மக்களையும் மண்ணையும் நேசிக்கிறாருன்னு அர்த்தம். நான் அப்படிதான் பாக்குறேன். அது வாய்ப்பு கொடுத்தாதானே தெரியும். நீங்க கொடுக்காமயே அவனை வந்து தப்பா பேசுறதுல அர்த்தம் இல்லை. இந்த அளவுக்கு இருக்கிற யாருக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னு, நான் ஏன்டா அவனுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னு ஒரு கேள்வியும் கேட்பீங்க. அப்போ எதுக்காக கொடுக்குறீங்க? எதுக்காக பிரியா மேடம் வந்து என்ன தமிழ் டாக்ஸ்ல கூப்பிட்டு உட்காந்து வச்சு எடுக்கிறாங்க? இது வரைக்கும் நான் ஒரு பத்து சேனலோ இருபது சேனலோ பேசியிருக்கிறத கேட்டிருப்பாங்க. பரவாயில்ல, இந்த பையன் ஏதோ சுமாரா பேசுறான், இந்த பையனை கூப்பிட்டு எடுப்போமே அப்படின்றீங்க. இது வரைக்கும் நான் பேசவே இல்லை, நீங்க எடுப்பீங்களா? எடுக்க மாட்டீங்க. ஏதோ எதுக்கு வாய்ப்பு கொடுக்குறீங்க? ஒரு வாய்ப்புக்கான ஒரு சின்ன வேலையை நம்ம செஞ்சிருக்கோம், ஒரு அங்கீகாரம் இருக்கு. அது போல அவருக்கு ஏன் வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னா, ஆமா அவர் இதெல்லாம் தூக்கி போட்டு வர்றாரு. அப்போ அவரிடம் இப்ப அரசியலை பொறுத்த மட்டும் சேவை செய்யணும். நல்லவனா இருந்தா தான் சேவை செய்ய முடியும். அந்த நல்லவனா அந்த சேவை செய்யறதுக்கு ஒரு நல்லவன் தேவை. அந்த தலைவன் யாருன்னு பார்க்கும்போது அவருக்கு அந்த குவாலிட்டி இருக்கான்னு பார்க்கணும். குவாலிட்டி இருக்கு, ஆதரிக்கணும். அதை விட்டு விட்டு நீங்க நான் கொடுத்தீங்களே, அதான் நான் சொல்றேன், எழுபது அறுபது வருஷமா மாத்தி மாத்தி கொடுத்தீங்களே, சந்தோஷமா இருக்கீங்களா? இல்ல இல்ல, எல்லாருக்கும் பிரச்சனை இருக்குல்ல. ஒரு லட்சம் போராட்டத்துக்கு பர்மிஷன் கொடுத்தேன்னு சொல்றாருல, ஒரு ஒரு லட்சம் போராட்டத்துக்கு பர்மிஷன் கொடுக்குற அளவுக்கு ஒரு கட்சி ஒரு ஆட்சி நடக்குது அப்படின்னா அந்த ஆட்சி எப்படிப்பட்ட ஆட்சியா இருக்கு? மேடம், உங்களுக்கு போராட்டமான வாழ்க்கை வேணுமா, போராட்டம் இல்லாத வாழ்க்கை வேணுமா?
போராட்டம் இல்லாத வாழ்க்கை தான்.
மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை தானே வேணும். அப்போ ஒரு லட்சம் பேர் போராடி இருக்காங்க, பர்மிஷன் கொடுத்தே ஒரு லட்சம். அப்போ அப்ப இப்படி எப்படிப்பட்ட அரசாங்கமா இருக்கு நீங்களே பாருங்க. இது நானே சொல்றேன், அவை குறிப்பிலே இருக்கு. சட்டசபையில முதலமைச்சர் சொல்றாரு, இது வரைக்கும் இந்த அரசாங்கம் ஒரு லட்சம் போராட்டத்துக்கு அனுமதி கொடுத்ததுன்னு அவரே சொல்றாரு. அப்போ போராட்டம் உள்ள ஒரு சமுதாயத்தை தான் நீங்க வச்சிருக்கீங்க. நாங்க என்ன சொல்றோம், போராட்டமே இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்கணும்னு சொல்றோம். எப்படி இருநூறு ரூபா கொடுத்து காசை கொடுத்து கூட்டு வரது உங்க கொள்கையுள்ள கூட்டமா? உங்களோட இளைஞரணி மாநாட்டுல வந்து பெரியார் அண்ணான்னு சொல்லிட்டு அவங்க படமா காவாலா பாட்டு போட்டு டான்ஸ் ஆடினுக்கிறாங்க, அது உங்க கூட்டமா? இங்க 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 தலைவன் பேசும்போது கத்துறது எப்படி இருக்கு? ஒரு தலைவன் அங்க மேடை போட்டு பேசிட்டு இருக்கிறான், சீட்டாடுறது எப்படி இருக்கும் தொண்டை? இதெல்லாம் தான் உங்களோட கொள்கையான கூட்டம். பிஎல்ஏ வந்து பூத் வாலண்டியர் கமிட்டியில வந்து பீர் பாட்டில் வச்சு கொடுப்பீங்க, இது உங்க கூட்டம். இப்ப கனிமொழி அம்மாவோட ஒரு மீட்டிங் நடக்குது, ஒரு ஒரு இடத்துல ஒரு தெருமுனை கூட்டம், பொதுக்கூட்டம் நடந்துட்டு இருக்கு. அந்த இடத்துல காவலுக்கு வந்த காவலாளி பெண் இடுப்புலே கை வைக்கிற அளவுக்கு உங்க கட்சிக்காரங்க இருக்காங்க. பிரியாணி சாப்பிட்டு காசு கொடுக்காம அடிப்பீங்க காசு கேட்டா. இதெல்லாம் கொள்கை உள்ள கூட்டம். அப்புறம் நீங்க வந்து கொள்கை பத்தி எல்லாம் பேசவே கூடாது. ஒட்டு மொத்த கொள்கை கூட்டம் இல்லை, நீங்க கொள்ளையடிக்கிற கூட்டம். ரெண்டுத்துக்கும் வித்தியாசம்.